சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் தான் இப்படி வந்து எடுத்துருவாங்க.
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த தமிழக ஏர் உழவன் அனைத்து விவசாய சங்கம் இன்று இந்த அவசர கலந்தாய்வு கூட்டத்தை இந்த விளாத்திக்குளம் தொகுதியில இன்னைக்கு போடுறதுக்கான காரணம் வைப்பாறு. இன்னைக்கு வந்து நீர்நிலைகள் பெருசும் பாதிக்கப்படுறதுல இன்னைக்கு வைப்பாறு பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கு. வைப்பாறு முழுமையும் சீமை கருவேல முள்மரம் ஃபுல்லா பனை விதையை நடுறோம்னு சொல்லி தொடர்ச்சியா நிகழ்ச்சி வச்சிருந்தாங்க.
சத்தம் போடாம, சத்தம் போடாம.
ஆத்துல இரு கரையிலையும் சீமை கருவேல மரத்தை அகற்றிருக்கோம். நாங்க இன்னைக்கு முத்துலாபுரம் பாலத்துல இருந்து வைப்பாறு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா சீமை கருவேலம் அப்படியே மண்டி கிடக்கு. ஃபுல்லா பெரிய லெவல்ல வந்து எல்லா தவறுகளுக்கும் மணல் குவாரி அமைச்சு திருட்டுத்தனமா வெளியில மணல் ஏத்துற வரைக்கும் இந்த சீம கருவேல சீம கருவேல முள்மரம் வந்து அவங்களுக்கு பெரிய பாதுகாப்பா இருக்கு. நிறைய சாக்கடைகள், அதாவது வந்து இன்னைக்கும் மக்கள் வந்து ஊத்து அமைச்சு இன்னைக்கு குடிக்கிறதுக்கு வந்து இந்த வைப்பாறு தண்ணியை அதுக்கான காணொலி புகைப்படம்லாம் வச்சிருக்கோம். ஊத்து அமைச்சு இன்னைக்கும் அந்த பகுதி மக்கள் எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த ஊத்தை கெடுக்கிற விதமா திட்டமிட்டு இந்த நீர் ஆலைகள், தண்ணீர் ஆலைகள் அவங்களே இதை செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் எங்களுக்கு இருக்கு. தொடர்ச்சியா இன்னைக்கு விளாத்திக்குளம் பகுதியில இருந்து எல்லா பகுதியிலையுமே வந்து காற்றாட்டு வெள்ளம் மாதிரி இந்த சாக்கடை கலக்கு. இந்த கடந்த ரெண்டு ஆண்டு வைப்பாறு மற்ற தாமிரபரணி எல்லாமே இந்த வெள்ளத்தால தன்னை தானே புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை நம்ம காக்க மறக்கோம் அப்படிங்கிறத பெரிய ஒரு ஐயத்துல நம்ம இருக்கோம். இதை இந்த அரசு உடனே வந்து இந்த வைப்பாறை வந்து முழு கவனம் எடுத்து இந்த சாக்கடை வந்து வெள்ளம் போல காட்சியளிக்கு அதுக்கான புகைப்படம் காணொலியும் ஆதாரம் இருக்கு. இதை உடனே தடுத்து நிறுத்தணும். இதை நம்ம வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியருக்கும் நம்ம எழுத்து வடிவத்திலையும் காணொலியாகவும் படமாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த விளாத்திக்குளம் பகுதியை பொறுத்தளவுல பெரும் அளவுல பாதிப்பு வந்து விவசாய மக்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கரிசல் பூமியில வந்து எப்போ எந்த இடம் உடைக்கி அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அவங்க நீர்நிலை கண்மாயை வந்து பாதுகாத்து அந்த கரையை பலப்படுத்தணும். ஏன்னா இவங்க வந்து வானம் பார்த்த பூமி, பாசன விவசாயம் இல்லை. பாசன விவசாயம் ஒன்று ரெண்டு கண்மாய் இருந்தாலும் அதை தேக்கி வச்சு பயன்படுத்துற இந்த மக்களுக்கு வந்து அந்த கரையை உறுதிப்படுத்துற அளவுக்கு செய்யணும். இதை உறுதிப்படுத்துறதுக்கு பெரும் இடைஞ்சலா இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நீர்நிலையை ஆக்கிரமிச்சிருக்கிற இன்னைக்கு காற்றாலை நிறுவனம் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைக்காம போட்டி போட்டு வந்து இன்னைக்கு ஓட நீர்நிலை கரையில எல்லாத்துலயும் ஆக்கிரமிச்சு இன்னைக்கு ஃபுல்லா மின்கம்பத்துல இருந்து எல்லாம் ஊனிட்டு இருக்காங்க. பட்டா நிலத்துல கூட அனுமதி இல்லாம சொல்லிக்கிறலாம், அவங்க வந்து நீதிமன்றத்துல கட்டிடுவாங்கன்னு சொல்லி இந்த விவசாயிகளை அச்சுறுத்தி அவங்க இந்த மின்கம்பத்தை ஊன்றாங்க. இதே நிலை தொடர்ந்தா இந்த மின்கம்பத்தை விவசாயிகள் ஒன்று திரண்டு நம்ம அப்புறப்படுத்த சூழ்நிலைக்கு அவங்க தள்ளிடாதாங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையா அந்த இடத்துல கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்க பெரும்பாலும் மாட்டு வண்டி தொழிலாளர் இன்னைக்கு வந்து மாட்டு வண்டியில மிஞ்சி போனா ஒரு பத்து சட்டி இருபது சட்டி மண்ணு போட்டு அந்தந்த பகுதிகளுக்கு பயன்படுத்த முடியும். இன்னைக்கு குவாரிக்கு அனுமதி கொடுக்கிற இந்த அரசு இந்த மாட்டு வண்டி தொழிலாளர்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். அவங்க பெரும் அளவுல வந்து ஏற்றுமதி பண்ணி ஒரு தொலை தூரத்துக்கு அவங்க எடுத்து செல்ல முடியாது. அந்த பகுதியில வசிக்கிற மக்களுக்கு ஒரு முட்டளவு கூட அவங்க தோண்டி அந்த மாடு இழுத்து வெளியில வர முடியாது. இந்த லாடம் கட்டுறதுல இருந்து இந்த மாடு வந்து பெரிய லெவல்ல உழவுக்கு இந்த கலப்பை எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க கண்ணீர் சிந்துற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு விளாத்திக்குளத்துல இருக்கு. அதிகாரிகளுக்கு நாங்க கப்பம் கட்டுறோம் அதை கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகள்லாம் வந்து அவங்க வேற மாதிரி ஒரு தடை செய்யறதுக்கு இந்த கல் குவாரியில இருந்து எம்சேண்டை உள்ள நிறுத்துறதுக்காக இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்காங்கிற ஒரு ஐயமும் இருக்கு. இதெல்லாம் கருத்துல கொண்டு அவங்களோட பெரும் வாழ்வாதாரம் ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு ரூபாய்க்கு அந்த ஒரு வண்டி மணலை அவங்க அள்ளி கொண்டு வச்சாங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நாளைக்கு மூணு வண்டி என்னமோ வைக்க முடியும். இந்த ஆயிரம் ரூபாய் வாழ்வாதாரத்தினால அந்த மாடு அழிக்கப்படாம இருக்கும். இந்த இந்த தடை வந்ததுல இருந்து பாருங்க, சித்திரை ஒன்னாம் தேதி வரலாற்றுல காணாத மேலப்பாளைய சந்தையில இருநூறு ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு அடிமாட்டுக்கு. அப்போ ஒரு மாடு வந்து முழுமையடைறதுக்கு ஒரு மூணு வருஷம் ஆகுது. அந்த மூணு வருஷம் மாடை வளர்த்து அதை அந்த வண்டிக்கு ஏறு பூட்டுறதுக்கு எல்லாம் பழக்கி வச்சிருக்கிற அந்த வாழ்வாதாரத்தை அவன் கலங்கி போய் அன்னைக்கோட அடிப்படை தேவைக்காம அவன் விற்கிற ஒரு சூழ்நிலையில நிற்கான். இந்த விளாத்திக்குளம் தொகுதி முழுமையான விவசாய பூமி. அவங்களோட வாழ்வாதாரத்தை இந்த அரசு செவி சாய்க்கணும். அப்படி செவி சாய்க்கலன்னா அரசு கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் ஒரு முற்றுகையும் இந்த விவசாய சங்கம் முன்னெடுக்குங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏர்வளம் விவசாய சங்க நிறுவன தலைவர் ராஜேஷ் உழவர். நன்றி.